இன்றைக்கி ஒரு சுடிதார் டிப்ஸ் பார்க்கலாமா? சில ட்ரெஸ்ஸஸில் வந்து ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் எம்ப்ராய்டரியும் இந்த நெக்கு கிட்ட ஒரு சின்னதாக ஒரு பேட்ச் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம இதை ஃபோல்ட் பண்ணி தைச்சோம் அப்படின்னா நிறைய அந்த எம்ப்ராய்டரி பார்ட் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். ஆனால் ஸ்லீவுக்கு வந்து இதை கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மெட்டீரியல் பொறுத்த வரையும் ஃப்ரண்ட்டுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஆனால் பேக் சைடு வந்து பிளெயினான ஒரு மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஸ்லீவுக்கும் இந்த எம்ப்ராய்டரி மெட்டீரியல் யூஸ் பண்ணலான்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது வந்து நமக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக இல்லை. அதனால் நான் எனக்கு ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு எவ்வளோ துணி வேணுமோ அவ்வளோ மட்டும் மடித்து போட்டு கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறதுல வந்து ஸ்லீவுக்கும் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த முன்னாடிக்கு கொடுத்துருக்கிற அந்த குட்டி லேஸை வந்து நம்ம பிரித்து திரும்ப ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நான் கட் பண்ணி எடுத்த அப்புறமா நான் அது கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை மட்டும் பிரித்து எடுத்துக்கிறேன். இது ரொம்ப லாங் ஸ்டிச் தான் போட்டிருப்பாங்க, சும்மா இழுத்தாலே வந்துடும். இப்போது நம்ம கட் பண்ண பீஸுக்கு சென்டர் எது வருதோ அந்த சென்டரில் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த எம்ப்ராய்டரி பார்ட் வேஸ்ட் ஆகாமல் ஸ்லீவுக்கு கொடுக்கலாம். ட்ரெஸ்ஸே வந்து நீட் லுக்காக இருக்கும். இதை நம்ம இப்படி பண்ணல அப்படின்னா பாதி பார்ட் வேஸ்ட்டாக போகும். ஸ்லீவுமே வந்து பிளெயின் ஸ்லீவாக கொடுக்குற மாதிரி வந்துடும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே பெரிய பெரிய பேச்சஸ்லாம் முன்னாடி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி இருந்தால் கூடயுமே நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்.